Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, Maharashtraல பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்களா இல்லையா, எப்படி கொண்டாடுவாங்க, கொண்டாடணும் அதை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். இது Maharashtraல பொங்கல் அப்படிங்கிறது மக்கர் சங்கராந்தி அப்படிங்கிறது கொண்டாடுவாங்க. தமிழ்நாட்டில் பொங்கல் அப்படிங்கிறது எப்படி விசேஷமான பண்டிகையோ அதே மாதிரி Maharashtraல சங்கராந்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பண்டிகை. மக்கர் சங்கராந்தி அப்படிம்பாங்க, ஷார்ட்டாக சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ சங்கராந்தி அப்படிங்கிறது அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே விசேஷமாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டில் காட்டக்கூடியது ஸ்வீட்டு. இது ஒரு ஸ்வீட்டு, இதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதே மாதிரி அங்கே வந்து அரிசியை வச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவீங்க, இங்கே வந்து கோதுமையை வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ கோதுமையில் செய்யக்கூடிய ரெசிபி அது என்னங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா தில்குல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நேம் டைப் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தில்குல் அப்படிங்கிறது, தில் அப்படின்னா எள்ளு, கூல் அப்படிங்கிறது வெல்லம். ஸோ தில்குல் அப்படிங்கிறது சங்கராந்திக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்வீட். என்ன சொல்கிறது, ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இதை வந்து அன்றைக்கி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இப்போ நான் கையில் எடுத்துருக்கிறது உருண்டை பார்த்தீங்களா, இது வந்து வெல்லமும் எள்ளும் ப்ராப்பராக உள்ளது. இது வந்து இப்போ நான் காட்டுறது வெறும் ஜீனியில் செஞ்சுருப்பாங்க. அதுவும் ஒயிட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இது வந்து மிக்சிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ நான் காட்டுறது வெல்லம் வந்து நல்லா இலக விட்டு அதை உருண்டை உருண்டையாக உருட்டி எள்ளில் வந்து டச் பண்ணி டச் பண்ணி எடுக்கிறது. இது ஒரு ஸ்வீட்டு. இது வந்து எள்ளு உருண்டை, நம்ம பாகு செஞ்சு நம்ம செய்வோம் இல்லையா எள்ளு, அந்த உருண்டை. வெள்ளை கலர் எள்ளு தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க, கருப்பு கலர் எள்ளு யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இதுவும் எள்ளில் செஞ்ச அந்த பர்ஃபி மாதிரி, வடை மாதிரி. ஸோ இதை வந்து வடைன்னு சொல்லுவாங்க இங்கே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தில்குல் அப்படிங்கிறது. இந்த ஸ்வீட் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, தில்குல் கியா கோடு கோடு போலான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வெல்லமும் எள்ளும் எடுத்துக்கோங்க, ஸ்வீட்டாக பேசுங்கம்பாங்க. இங்கிலீஷில் வந்து take sweet, talk sweet and be sweet அப்படிம்பாங்க. ஸ்வீட் எடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க, ஸ்வீட்டாக இருங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் அர்த்தம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து எல்லாருமே ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அடுத்து வீட்டில் வந்து இது மாதிரி நம்ம சமைக்கணும். இது என்ன அப்படின்னா இனிப்பு சப்பாத்தி. அங்கே எப்படி சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், காய்கறி கூட்டு வச்சு சாமி கும்பிடுவீங்களோ சூரிய பகவானுக்கு, அதே மாதிரி இது வந்து இனிப்பு சப்பாத்தி செய்வாங்க. இங்கே வந்து Maharashtraல கோதுமை தான் முக்கியம். அரிசி வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ Maharashtraல கோதுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த கோதுமையை வச்சு செய்யக்கூடிய இனிப்பு சப்பாத்தி தான் இங்கே வந்து விசேஷம். இதை வந்து புரன்பூலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நான் வீடியோவாக எடுக்கல, லைவாக என்னோடய சேனலில் இருக்குது. நான் விடிய விடிய தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் தனியாக இருந்து செய்யணுங்கிறதுனால இதோட ப்ராசஸ் வந்து பெரிய ப்ராசஸ். அடுத்து நம்ம பகலில் பார்க்கக்கூடிய வேலைகளும் பார்க்கணும். நம்ம சாமி கும்பிட்டுட்டா மட்டும் முடிஞ்சிடாது, கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க, மறக்காமல் பாருங்கள். இந்த லைவ் வேணும்னா நீங்கள் போய் பார்க்கலாம். என்னோடய சேனலில் போய்ட்டு Suja's Vlogல போய்ட்டு இனிப்பு சப்பாத்தி ஹாப்பி சங்கராந்தி பொங்கல்னு இருக்கும், அதில் பார்க்கலாம். இனிப்பு சப்பாத்தி, குழம்பு, வேஃபர்ஸு, பஜ்ஜி, அந்த குலோனி, அப்புறம் நார்மல் சப்பாத்தி, சாமிக்கு நெய்வேத்தியம் 2 குட்டி இனிப்பு சப்பாத்தி எல்லாமே செஞ்சுருப்பேன். அதுதான் அந்த ஃபோட்டோவில் வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வந்து வீட்டில் நான் பார்க்கக்கூடிய மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லார் வீட்லேயும் இது மாதிரி பித்தளை சாமி இருக்கும். சாமியை தேய்ச்சி கழுவி அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு இது மாதிரி சாமி கும்பிடுவாங்க. வீட்டில் பூத்த பூ தான் அன்றைக்கி நான் வந்து வச்சுருந்தேன். சாமிகிட்ட ஒரு 2 வெத்தலை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அது வீட்டில் எங்கள் வீட்டில் கொடியில் பறித்த வெத்தலை. அது மேலே பாக்கு வச்சுட்டு, பாக்கு வந்து இது மாதிரி தான் முழுசாக இருக்கும். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த வெத்தலையும் பாக்கம் வச்சுருக்கேன் என்னோடய மன திருப்திக்காக. ஸோ அதுக்கப்புறம் சாமிக்கு முன்னாடி இந்த மாதிரி பானைகள் வைக்கணும். சங்கராந்தி அன்னைக்கு இந்த குட்டி குட்டி பானைகளை வச்சு சாமி கும்பிடணும். இந்த பானைக்கு பேர் என்ன அப்படின்னா சங்கராந்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்கராந்தி கொண்டு வந்துட்டிங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது கடைசியாக இருக்கக்கூடிய பானைக்கு மேலே ஒரு மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மண்ணில் செஞ்சது தான். அதில் ரோஸ் கலரில் குங்குமமும் கருப்பு எள்ளும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து சுமங்கலிகள் வகுடில் வைக்கிறதுக்கு. ஒவ்வொரு பானையில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மொச்சை, பச்சை பட்டாணி, கேரட்டு, கரும்பு, இலந்தப்பழம், பெரிய இலந்தப்பழம், பச்சை கொண்டக்கடலை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பானைக்கு முன்னாடி இந்த மாதிரி வெத்தலை வச்சு முழுசாக கேரட் வைக்கணும். அப்புறம் கரும்பு வந்து அது மாதிரி வைக்கணும். மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, காஞ்ச பேரிச்சம்பழம், காஞ்ச பாதாம் எல்லாமே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமிகிட்ட இருந்த ஒரு நெய்வேத்திய சப்பாத்தியும் குட்டி பையன் வந்து சாப்பிட்டான். எனக்கு சாமியே வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. மத்தியானமே பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பூ வந்து Maharashtraல இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நெருக்க நெருக்கமாகலாம் கட்டியிருக்க மாட்டாங்க. இது மாதிரி கலக்க கலக்கமாக தான் இருக்கும். பூவோட ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து வளையல் போடுறது. ஸோ வளையல் வந்து சுமங்கலிகள் எல்லாருமே வந்து வளையல் மாற்றுவாங்க. சுமங்கலிகள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் சங்கராந்தின்னு சொல்லலாம். பச்சை கலர் வளையல் வந்து கண்டிப்பாக சுமங்கலிகள் வந்து போட்டே ஆகணும். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே கையில் பச்சை கலர் வளையல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஒன்று. இது வந்து சங்கராந்திக்கு எல்லாருமே வந்து வளையல் மாற்றுவாங்க. அது எப்போ மாற்றுவாங்க அப்படின்னா, நம்ம பொங்கலுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ பொங்கலுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்னா கையில் வந்து பழைய வளையல் வைக்கவே மாட்டாங்க. புது வளையல்லாம் மாற்றிட்டு வந்துடுவாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து டைம் இல்லை, எல்லாமே நான் தனியாக பார்க்குறதுனால கோயிலுக்கு போகிற அன்னைக்கு நான் வந்து வளையலை மாற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய்ட்டு வளையலை மாற்றிட்டு வந்தேன். ஸோ நம்ம வளையலை வந்து அங்கேயே போட்டுட்டோம்னா பிரச்சனையே இல்லை. கண்ணாடி வளையல் இல்லையா, நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் போடும்போது உடஞ்சிரும். இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம முறைப்படி கடையில் போயிட்டு வளையல் மாற்றிட்டு வர்றது அது ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. ஸோ அங்கே வந்து நான் போட்டுட்டேன். நான் பிளெயின் வளையல் தான் சூஸ் பண்ணுவேன் எப்போதுமே. ஒரு தடவை தெரியாமல் டிசைன் வளையல் போட்டுட்டேன். எனக்கு தெரியாது இந்த வளையலை பற்றியெல்லாம் ஸ்டார்டிங்கில். அந்த டைமில் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டேன். அடுத்த நாள் பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், சங்கராந்தி முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே டீச்சர்ஸ் பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன டீச்சர் இது மாதிரி வளையல் போட்டிருக்கீங்க அப்படின்னு. அப்போ தான் சொன்னேன், ஏன் போடக்கூடாதான்னு. அப்போ தான் சொன்னாங்க, வயசானவங்க தான் இந்த மாதிரி வளையல் போடுவாங்க, டிசைனாக உள்ளது. நம்மளை மாதிரி கொஞ்சம் வயசில் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ப்ளெயின் வளையல் தான் போடணும். பச்சை கலரில் வெரைட்டி இருக்கும், உங்களுக்கு எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டார்க்கு லைட்டு அது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிளி பச்சை இருக்கும், அது நாங்கள் போடக்கூடாது. ஸோ அது வந்து வேற ஒருத்தவங்க போடுறது. அது வந்து என்ன அப்படின்னா முஸ்லீம்ஸ் போடுறது கிளிப்பச்சை கலர். ஸோ அது அந்த கிளிப்பச்சையை தவிர மற்ற பச்சைகள் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து ப்ளெயின் வளையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். தெரியாமல் கூட நான் டிசைன் வளையலாம் சூஸ் பண்ணவே மாட்டேன். நமக்கு வந்து அங்கேயே போடும்போது வளையல் உடஞ்சா கூட பிரச்சனை இல்லை, அதுக்கு காசு வாங்கவே மாட்டாங்க. நம்ம கையில் போட்டிருக்க வளையலுக்கு மட்டும்தான் காசு வாங்குவாங்க. ஸோ கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வளையல் போட வந்தேன். நான் கையில் போட்டிருந்த வளையலுமே வீட்டிலேயே கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா கடைக்கு போயிட்டு லேட் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே கழட்டி வச்சுட்டு போயிட்டேன். அதனால் டக்கு டக்குன்னு போட்டாச்சு. கூட்டமே இல்லை, ஒருத்தவங்க தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே முன்னாடியே போட்டிருப்பாங்க. என்ன மாதிரி யாராவது நேரம் இல்லாதவங்க தான் ரேராக வந்து இந்த மாதிரி டைமில் போட்டுட்டு போவாங்க. ஸோ வளையல் போட்டுட்டு அங்கேயே வீடியோலாம் எடுத்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட் மெமரியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து சான்ஸ் கிடச்சிச்சு. இல்லைன்னா அது வந்து சான்ஸ் கிடச்சிருக்காது எனக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்களில் சடங்குகளில் ஒரு இது நம்ம கண்டிப்பாக வளையல் போடணும். ஒரு சிலர் வேலைக்கு போகிறவங்க, மாடர்னாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் அந்த வளையல் போட மாட்டாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து கல்யாணம் ஆகிடுச்சுன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். எனக்கு கண்ணாடி வளையல்னால் என்ன சொல்கிறது, உயிர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு எனக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே கையில் கை நிறையா வளையல் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். பட் வேலை பார்க்கும்போது ஒரு சில இடத்துல அலோவ் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து போட்டுப்பேன். அப்படியே அலோவ் பண்ணலைனாலும் கையில் ஒரு 2 வளையல் இல்லைன்னா 3 வளையல் கண்டிப்பாக நான் வந்து வச்சுருப்பேன். குட்டி பையன் வந்து ஆட்டி பார்த்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சந்தோஷம் கையில் வளையல் போட்டதும் அவனுக்கு அது அவனுக்கு என்ன சொல்கிறது, ஆட்டி ஆட்டி விளையாடுவான், சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி அங்கே நெயில் பாலிஷ்லாம் இருந்தது, அதை காமிச்சு கலர்ஸ்லாம் சொல்லி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ வளையல் போட்டாச்சு. 100 ரூபா 2 டசன், ஒரு டசன் வந்து 60 ரூபா. 50 ரூபா கொடுத்து 100 ரூபா கொடுத்துட்டு போங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்து சாமிகிட்ட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பானை, நெய்வேத்தியம், மஞ்சள் குங்குமம், அந்த திருக்கோள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாமியை ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அங்கே சாமிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மடி நிரப்பிட்டு அங்கே லேடி இருப்பாங்க. அந்த சாமிக்கு கோயிலுக்கு முறை உள்ள லேடி வந்து அங்கே இருப்பாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மடி நிரப்பிட்டு, அவங்களுக்கு மடி நிரப்புறது சாமிக்கு நிரப்புற மாதிரி இருக்கும். அங்கே சாமிகிட்டேயும் வச்சுருப்பாங்க. சாமிகிட்டேயும் வச்சுட்டு அவங்களுக்கு மடி நிரப்பிட்டு அங்கே பானை இருக்கும் மாற்றிட்டு வந்துட்டு வெளியில் இது மாதிரி நான் வந்து வீடியோ எடுத்தேன். என்னால் வந்து அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கையில் ஒரு பக்கம் தட்டு, ஒரு பக்கம் ஃபோனு, எல்லாருமே உள்ளே வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. என்னால் முடிஞ்சதை கவர் பண்ணி அப்புறம் ஒரு குட்டி பையன் வந்தான். அவனை வீடியோ எடுத்து கொடுறான்னு சொன்னேன். அவன் அவனால் முடிஞ்ச வீடியோவை எடுத்திருக்கான் பாருங்கள். இப்போ வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய குங்குமமும் வந்து வகுடில் வைக்க வேண்டியது, அதுவும் வந்து போட்டுருவாங்க. லேடிஸ் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக மேக்கப் பண்ணிவிட்டு பார்லர்லாம் போயிட்டு மேக்கப் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி ட்ரெடிஷ்னலாக புடவை கட்டுறவங்களும் இருப்பாங்க. நார்மலாக கிராண்டாக புடவை கட்டிட்டு வரவங்களும் இருப்பாங்க. அன்றைக்கி ரொம்ப மங்களகரமாக இருப்பாங்க எல்லாருமே. எல்லாருமே அவங்க வீட்டிலேருந்து பிள்ளைங்க இருந்துச்சு அப்படின்னா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாருமே. ஸோ அது மாதிரி எடுத்துகிட்டு வெளியே அந்த சாமிகிட்டேருந்து வெளியில் வந்தோம்னா ரைட் சைடில் சிவலிங்கமும் நந்தியும் இருக்கும். அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயும் மடி நிரப்பணும். ஸோ என்னையும் அந்த பையன் வீடியோ எடுத்துட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் யார் யாருக்கெல்லாம் மடி நிரப்பணுமோ அவங்கள வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இது ஒரு மெமரியாக இருக்குன்ட்டு நான் வந்து முந்தானையை வந்து போத்திருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து பதர் அப்படிம்பாங்க. ஸோ முந்தானையை தான் பதர் அப்படிம்பாங்க. அது தலைக்கு போடுவாங்க. தலைக்கு போட முடியலன்னா நம்ம வந்து முதுகோட்ட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதெல்லாம் யாருமே அதிகமாக போடுறதில்ல. நான் வந்து ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முதுகு வரைக்கும் போத்திக்கிட்டேன். ஸோ நம்ம தலைக்கும் வந்து முக்காடு போட்டுக்கலாம். அதுதான் இங்கே உள்ள கல்ச்சரே. இப்போ அது எல்லாமே மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வந்தவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாமே இது பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வீட்டுக்கு வந்து திரும்ப பண்ணுறதுக்கு முடியாது. ஏன்னா என்னோடய மாமியார் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் மற்றவங்க எல்லாருமே வீட்டுக்கும் போயிட்டு கூப்பிட்டு வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மாதிரி பண்ணியாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பானையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தேன். கொஞ்சம் அரிசி, வெல்லம், இலந்த பழம் இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.